கைதட்டி சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை மாட்டு மேல தொடக்கூடாது.
வீரர்களை ஊக்கம் அருந்த.
நம்பர் 9 மாட்டு மேல தொடக்கூடாது.
வீரர்களா?
வெட்டுடல் மேனியா?
கருணீர நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
மதுரை மாவட்டம் குறவை ஜீவிதா ஆட்சியாளர் அவர்கள் அதீரா காளை. மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் தன் கால் சிலம்பை கத்தியாக்கி கழட்டிய புரட்சி காளி சேர்த்திட பாசிங்காபுரம் அனுசியா நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தை ஏற்று
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கும் உயர் திரு MS Ayyankaran, மாநில பொதுச் செயலாளர், மூவேந்தர் புலிப்படை.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாநகரின் வீரமங்கை வழக்கறிஞர் ஜீவிதா நாச்சியார் அவர்களது அதிரா காளை. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட பாசிங்காபுரம் அனுசியா நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம்
வழக்கறிஞர் ஜீவிதா நாச்சியார் அவர்கள் அதிரா காளை. மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் தன் கால் சிலம்பை கத்தியாக்கி கழட்டிய புரட்சி காளி கற்பு கரசி கண்ணகி வாழ்ந்த மண்ணாம் கடச்சனேந்தல் மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு வரலாற்றில் சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாநகரின் வீரமங்கை வழக்கறிஞர் பி ஜீவிதா நாச்சியார் அவர்களது அதிரா காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட பாசிங்காபுரம் அனுசியா நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காசியாபுரம் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு பி மூர்த்தி பி அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அப்போ நம்பர் 9, நம்பர் 14, நம்பர் 9, நம்பர் 4. இங்க வாங்க.
கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறிக்கிற காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கற்பு கரசி புரட்சிக்காரி கண்ணகி வாழ்ந்த மன்னாம் கடச்சனேந்தல் மண்ணிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரன் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
அண்ணே ஸ்டேஜ் முன்னாடி ஓரமா இருக்கானே, ஸ்டேஜ் முன்னாடி அண்ணே முன்னாடி ஓரமா சொல்லுங்க.
அப்போ கவுண்டி கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த மாண்புமிகு
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு மதிப்பிற்குரிய உயர்திரு பி மூர்த்தி பி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறித்திட காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
கைதட்டு சீட்டியடிகள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
நம்பர் 9 மாட்டு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சீட்டி மாட்டிட உரிமையாளர்களே, மாட்டுக்குடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
சப்ஸ்டியூட் நம்பர் 8 அண்ணே, சப்ஸ்டியூட் கீழே உட்கார்ந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணீர நாயகனா, ஐயா வந்த வீரமா?
மதுரை மாவட்டம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை, மதுரை மாவட்டம் வழக்கறிஞர் பி ஜி வீரா நாச்சியார் அவர்கள் அதீரா காளை.
அந்த காலையை அடக்கிய தீபம் நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் செந்தமிழ் வளர்த்து சிந்து கவிமாடு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்க்கிற பாசிங்காபுரம் அனுசியா நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் இந்த கடுமையான போராட்டத்தை
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கும் உயர் திரு MS Ayyangaran மாநில பொதுச் செயலாளர் மூவேந்தர் புலிப்படை அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பிதழை ஏற்று சிறப்பதற்காக வருகை வந்துள்ள மதுரை மாவட்டம் பெத்தாம்பட்டி சீக்கிரம் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரம் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டப்பட்டு மாட்டப்பட்டு கவனம்.
இந்த பரிசாக.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் பாசிங்காபுரம் அனுசியா நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.